இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். 2 வயது குழந்தையை முட்டாள் என்று திட்டியதால் குழந்தைகள் பராமரிப்பு மேலாளர் மீது நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு. மூட்டிய நகரம் புதிய பிராந்தியத்திற்கு இடமாற்றம். பெர்ன் மற்றும் ஜூரா வாக்காளர்களின் ஒப்புதலுடன் மாற்றம் உறுதியானது. சுவிட்சர்லாந்தின் பெடரல் கவுன்சில் அடிப்படை சலுகைகளில் நிதி குறைப்பை மேற்கொள்ள திட்டம். தொழிற்சங்கங்களும் சமூக அமைப்புகளும் இத்திட்டத்திற்கு எதிர்ப்பு. சூரிச் மாகாணத்தில் புலம்பெயர்ந்தோருக்கான கல்வி நிதியுதவி காத்திருப்பு காலம் தொடர்பான வாக்கெடுப்பின் முடிவுகள். தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களின் புகைப்படத்தை வெளியிட்ட சூரிச் போலீசார். சந்தேக நபர்கள் பற்றி தகவல் தெரிவிக்குமாறு வேண்டுகோள். இறைச்சி விற்பனையாளர்கள் அழுத்தத்தில் இருப்பதாக சுவிஸ் மீட் அசோசியேஷன் அறிக்கையின் மூலம் தெரிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய காணொளிக்கு பிரதான அனுசரணை வழங்குபவர்கள்.
பேரன்புமிக்க இசை ரசிக பெருமக்களே, வருகின்ற அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி சுவிட்சர்லாந்தில் பாசல் நகரில் உள்ள உங்கள் அனைவரையும் சந்திக்க வருகிறேன். என்னுடைய இசைக்குழுவினருடன், பின்னணி பாடகர்கள் பாடகிகளுடன் உங்களை மகிழ்விப்பதற்காக இசை நிகழ்ச்சி நடத்துவதற்காக வந்து கொண்டிருக்கிறேன். இந்த இசை நிகழ்ச்சியின் மூலமாக பெறுகின்ற நிதியில் ஒரு பகுதியை தாயகத்தில் போரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் நம் மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கும் நன்கொடையாக வழங்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம்.
Thaalam Media பெருமையுடன் வழங்கும் இசையின் ராஜா இளையராஜா Live in Switzerland, October 5, St Jakobshalle, பாசலில்.
For tickets, ticketcorner.ch மற்றும் 041 562 7945.
நீண்ட நாளா நம்ம கைக்கு நல்ல நகை வாங்கணும்னு நினைக்கிறேன். இந்த முறை SMTS ஜுவல்லரியில கோல்டு சீட்டு பண்ணலாமா? சின்னதா சீட்டு போட்டு பெரிய நகை வாங்கலாம்.
கோல்ட் சீட்டும் போடலாம். ஆனா இப்போ SMTS jewellery கிட்ட ஒரு சூப்பர் ஆஃபர் இருக்கு. நமக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
அது என்ன புது ஆஃபர்? இதுவும் கோல்டு சீட்டு மாதிரியா?
ஓம், இப்போ SMTS ஜுவல்லரியில ராடோ வாட்ச் வாங்குவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கு. மாதம் 150 சுவிஸ் பிராங்க் கட்டினா 12 மாசம் முடிவுல நம்ம கையில பிரீமியமான டைமண்ட் சர்டிபிகேட் ராடோ வாட்ச் கிடைக்கும்.
சரி, நம்ம இப்படி பண்ணுவோம். நான் ஒரு கோல்டு சீட்டு எடுத்துக்கிறேன். நீங்க சொல்ற அந்த ராடோ வாட்ச் சீட்டை நீங்க எடுத்துக்கோங்க. நம்ம ரெண்டு பேரும் நமக்கு தேவையான சீட்டை SMTS ஜுவல்லரியில எடுத்துக்கலாம்.
<laughs> நல்ல ஐடியாவா இருக்கே. நம்ம நல்ல நகையும் பிரீமியமான ராடோ வாட்ஸும் SMTS ஜுவல்லரியில வாங்கிக்கலாம். SMTS jewellery and டெக்ஸ்டைலில் ராடோ மணிக்கூடுகளை மாதம் 150 சுவிஸ் பிராங்க் செலுத்தி 12 மாத முடிவில் 1800 சுவிஸ் பிராங்க பெறுமதி கொண்ட ராடோ மணிக்கூட்டை பெற்றுக்கொள்ளலாம். சுவிஸில் முதல் முறையாக ராடோ மணிக்கூடுகளை விற்பனை செய்யும் தமிழ் நிறுவனம் SMTS என்பதில் பெருமை கொள்கிறது.
மேலதிக விவரங்களுக்கு 078 715 29 90 அல்லது 076 589 80 91 என்ற எண்ணுக்கு இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
கில்ச்பர்க் சிஎச்சில் குழந்தைகளை பராமரிக்கும் ஒரு தின பராமரிப்பு நிலைய மேலாளர் 2 வயது சிறுவனை முட்டாள் என திட்டியுள்ளார். குறித்த சிறுவன் வெயில் காலநிலையை பொருட்படுத்தாமல் ஜாக்கெட் அணிய வேண்டும் என அடம் பிடித்ததால் குறித்த சம்பவம் நடந்துள்ளது. இச்சம்பவத்தை அங்கு வேலை செய்யும் சக ஊழியர்கள் மூலமாக அறிந்து கொண்ட சிறுவனின் பெற்றோர் குறித்த மேலாளர் மீது புகார் அளித்துள்ளனர். குறித்த பெற்றோரின் தரப்பு வழக்கறிஞரினால் வாய்மொழி துஷ்பிரயோகத்திற்கு 1500 சுவிஸ் பிராங்குகள் அபராதமாக அளிக்கப்பட வேண்டும் என கூறப்பட்டது. ஆனால் குறித்த மேலாளர் இதை ஒப்புக்கொள்ளவில்லை. இதனால் வழக்கு ஹொர்கன் மாவட்ட நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டது. குறித்த நீதிமன்றத்தில் மேலாளர் சிறுவனை முட்டாள் என்று அழைத்ததை ஒப்புக்கொண்டார். ஆனால் நீதிமன்றம் அந்த கருத்து ஒரு குற்றமாக கருதப்படும் அளவுக்கு தீவிரமானது அல்ல என்று தீர்ப்பளித்து குறித்த மேலாளரை விடுவித்தது. மேலும் சிறுவனின் தாயும் தீர்ப்பை ஏற்றுக்கொண்டார். குறித்த இந்த சம்பவம் குழந்தைகளை கவனமாக நடத்துவது முக்கியத்துவத்தை நினைவூட்டுவதாக இருக்கும் என்று அவர்கள் நம்புவதாக குறிப்பிட்டனர். அது மட்டுமல்லாமல் அவர்கள் அந்த சிறுவனை வேறு ஒரு பராமரிப்பு நிலையத்திற்கு மாற்றியதும் குறிப்பிடத்தக்கது. ஜனவரி 1, 2026 முதல் மோட்டியர் நகரம் பெர்னிலிருந்து ஜூராவுக்கு இடம்பெயர உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரு பிராந்தியங்களில் உள்ள வாக்காளர்கள் இடமாற்றத்திற்கான விதிமுறைகளை அமைக்கும் ஒரு உடன்பாட்டுக்கு ஒப்புதல் அளித்துள்ளதாக தெரிய வருகின்றது. பெர்ன் மாநிலத்தில் காணப்படும் வாக்காளர்களின் ஒப்புதல் வீதம் 83.2% ஜுரா மாநிலத்தில் 72.9% இருந்தது. மற்றும் இந்த மாற்றம் அடுத்த ஆண்டும் சுவிஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்களால் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என தெரிவிக்கப்படுகின்றது. மவுடியர் நகரம் டெர்னிஷ் ஜீராவின் பிராந்தியம் மற்றும் சம்பந்தப்பட்ட 3 ஜீராவின் நகராட்சிகள் ஆகிய அனைத்தும் இந்த ஆவணத்தை அங்கீகரித்தது எனவும், இந்த முடிவு பெர்னில் இருந்து ஜுரா சுதந்திரம் பெறுவது தொடர்பான ஜுராவின் நீண்ட கால கேள்வியை முடிவுக்கு கொண்டு வருகின்றது எனவும் தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் பெடரல் கவுன்சில் செலவினங்களை குறைக்கும் திட்டம் தொடர்பில் பல தரப்புகள் இடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இத்திட்டத்தில் பெரும்பாலான நிதி குறைப்புகள் சுற்றுச்சூழல், குழந்தைகள் பாதுகாப்பு, ஓய்வூதியம் மற்றும் கல்வி போன்ற அடிப்படை சலுகைகளில் நிதி குறைப்பை மேற்கொள்ளப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிஸ் தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு அரசு செலவினங்களை சிறப்பாக நிர்வகிக்க வேண்டும் என்று வலியுறுத்துவதுடன் தற்போதைய இத்திட்டம் பொதுமக்களுக்கு தீங்கு விளைவிக்கும் என்று கூறுகிறது.
மேலும் சுவிஸ் போக்குவரத்துக் கழகம் பொது போக்குவரத்தில் 300 மில்லியன் யூரோக்கள் குறைப்பையும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் 500 மில்லியன் யூரோக்கள் குறைப்பையும் ஏற்க முடியாது என்று கூறியுள்ளது. இதற்கு மத்திய கட்சி வருத்தம் தெரிவித்துள்ளதோடு பெடரல் கவுன்சில் இதற்கான நியாயமான தீர்வை தேட வேண்டும் என்று தெரிவித்துள்ளது. மற்றொரு முக்கிய பிரச்சினையாக மீடியாக்களின் பட்ஜெட்டில் நிதி குறைப்பு இத்திட்டத்தில் காணப்படுவதால் ஊடக சங்கங்கள் இதை எதிர்த்துள்ளன. ஏனெனில் இது வேலையிழப்புகளுக்கும் தகவல் பரிமாற்றத்தின் குறைவுக்கும் வழிவகுக்கும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. சூரிச்சில் வாழும் வெளிநாட்டவர்கள் கல்வி பெறுவதற்கான அரசின் நிதியுதவியை பெற 5 ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும் என்ற சட்டம் ஒன்று நடைமுறையில் உள்ளது. அந்த சட்டத்தை நீக்க அரசு திட்டமிட்ட நிலையில் அது தொடர்பிலான வாக்கெடுப்பு ஒன்று நடத்தப்பட்டது. குறித்த வாக்கெடுப்பில் 54.36% வாக்காளர்கள் 5 வருட காத்திருப்பு காலத்தை வைத்திருக்குமாறு வாக்களித்துள்ளனர். இதனால் சூரிச் கவுன்சில் குறித்த சட்டத்தை மாற்றாமலே வைத்திருக்க முடிவு செய்து உள்ளது. சூரிச் கண்டோனல் கவுன்சில் இந்த காத்திருப்பு காலத்தை நீக்க முன்வந்தது. ஏனெனில் எஃப் அந்தஸ்து பெற்ற பெரும்பாலானோர் சொந்த நாட்டுக்கு செல்லாமல் சுவிட்சர்லாந்தில் நீண்ட காலமாக தங்கியுள்ளனர். அவர்களுக்கு விரைவாக கல்வி நிதியுதவியை அளிப்பது சிறந்தது என்று கூறி பிரேரணை ஒன்றை முன்வைத்தது. ஆனால் சுவிஸ் மக்கள் கட்சி இந்த 5 வருட காத்திருப்பு காலத்தை தொடர வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. மேலும் சூரிச் தஞ்சம் கோருவோருக்கு ஈர்ப்பு உள்ள இடமாக இருக்கக்கூடாது என்றும் எஃப் அந்தஸ்து பெற்றோர் முடிந்தவரை நாட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளது. இந்த மாற்றம் செயல்படுத்தப்பட்டிருந்தால் ஆண்டுதோறும் 3 தொடக்கம் 4 மில்லியன் பிராங்குகள் கூடுதல் செலவாகியிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. கடந்த ஈஸ்டர் திங்கள் அன்று டயட்லிகோனில் நிகழ்ந்த பயங்கரமான தாக்குதலில் 28 வயதான சுவிஸ் இளைஞர் ஒருவர் தலையில் பலத்த காயங்களுடன் மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்டார். இத்தாக்குதலை நடத்தியவர்களை போலீசார் இதுவரை கண்டுபிடிக்கவில்லை. தற்போது அவர்களின் தெளிவான புகைப்படங்களை பகிர்ந்த போலீசார் இவர்கள் பற்றி தகவல் தெரிந்தால் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளனர். டயட்லிகோனின் இண்டஸ்ட்ரி ஸ்ட்ராஸ் 29 உள்ள கார் பார்க்கிங்கில் இளைஞர்கள் குழு ஒன்று 28 வயதான இளைஞரை தாக்கியுள்ளனர். இச்சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களின் புகைப்படங்களை போலீசாரும் வழக்கறிஞர்களும் கைப்பற்றியுள்ளனர். ஆனால் அவர்கள் யாரென இதுவரை தெரியவில்லை. எனவே சூரிச் காண்டோனல் காவல்துறை 3 சந்தேக நபர்களின் தெளிவான படங்களை வெளியிட்டு குறித்த சம்பவம் தொடர்பிலோ அல்லது சந்தேக நபர்கள் பற்றியோ தகவல்கள் இருந்தால் சூரிச் காண்டோனல் காவல்துறையை உடனடியாக அழைக்குமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
இறைச்சி நுகர்வு நிலையானதாக இருந்தாலும் கையகப்படுத்துதல் மற்றும் ஓய்வூதிய பிரச்சினைகள் காரணமாக சுவிஸ் கசாப்பு கடைக்காரர்கள் அழுத்தத்தில் உள்ளனர் என தெரிவிக்கப்படுகின்றது. 40 ஆண்டுகளுக்கு முன்பு 2400 கசாப்பு கடைகள் இருந்ததாகவும் தற்போது 900 மட்டுமே உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் இக்கடைகளில் வேலை செய்யும் ஊழியர்களின் எண்ணிக்கை 24,000 உள்ளது எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. கசாப்பு கடைக்காரர்கள் தற்போது கேட்டரிங் போன்ற கூடுதல் சேவைகளையும் வழங்கி வருகின்றனர். அதே நேரத்தில் ஈஸ்டர் மற்றும் கிறிஸ்துமஸ் போன்ற பிஸியான காலங்களில் ஊழியர்கள் பற்றாக்குறை ஒரு பெரிய சிக்கலாக காணப்படுகின்றன என தெரிவித்தனர். மேலும் கடந்த ஆண்டு இறைச்சித் தேவையில் சிறிது வீழ்ச்சி ஏற்பட்ட போதிலும் வளர்ந்து வரும் மக்கள் தொகையால் அது ஒரு பிரச்சனையாக தெரியவில்லை எனவும் தெரிவித்தனர். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.